யோகத்தின் குதூகலம் என்ற தலைப்பில் வேதாந்தி தீதி அவர்களின் குலோபல் பக்திக்கான வகுப்பு இது. எனது பிரியமான சர்வசக்திவான் தந்தையே, என்னுடைய குழந்தை பருவ நாட்களில் உங்களுக்காக நான் அலைந்து திரிந்து தேடினேன். இந்த உலகத்தை கட்டுப்படுத்துபவர் எங்கே, இந்த உலகத்தை பராமரிப்பவர் அல்லது உருவாக்குபவர் எங்கே என்று நான் அலைந்து திரிந்தேன். என்னுடைய இளம் பிராயத்திலேயே உங்களை கண்டுபிடித்தது என்னுடைய அதிர்ஷ்டமாகும். உங்களை நினைவு செய்வதை தவிர இந்த வாழ்க்கையில் வேறு எதுவுமே முக்கியமில்லை என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். சம்பூரணமடைவதையும் இந்த உலகத்தில் இருக்கின்ற மனிதர்கள் அனைவருக்கும் சேவை அதை தவிர வேறு எது விசேஷமான பாகத்தையும் நான் நடிக்க முடியாது. அதுவே விசேஷமான ஒரு விடயம் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். ராஜயோக தியானத்திலே நான் 60 வருஷத்துக்கு முதலே இந்த பிரயாணத்தை ஆரம்பித்திருந்தேன். அந்த நாட்களில் இருந்தே ஒவ்வொரு நாளும் இரவு பகலாக நான் சந்தோஷமாக இருக்கின்றேன், குதூகலமாக இருக்கின்றேன். நான் தெளிவாக விளங்கி கொண்டிருக்கின்றேன். யோகம் என்றால் என்ன என்ற தெளிவான புரிந்துணர்வு எனக்கு இருக்கின்றது. இது பயிற்சி அல்ல, பௌதீகமான பயிற்சி அல்ல அது என்பதையும் எனக்கு தெரிகின்றது. இது ஆன்மீகமான ஒரு விழிப்புணர்வு, ஆன்மீகமான ஒரு பயணம். இது வாழ்க்கையில் ஒரு பெருமாற்றத்தை கொண்டு வருகின்றது. நாளுக்கு நாள் என்னெல்லாம் அற்புதமான அனுபவங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே கிடைக்கின்றன, என்ன அனுபவசாலியாக நானாக இருக்கின்றேன். என்னுடைய சர்வசக்திவான் தந்தை, நான் மிகவும் சந்தோஷமாக அனுபவம் செய்கிறேன். எவ்வளவு அதிகமாக உங்களை நான் நினைவு செய்கிறேனோ அவ்வளவு அதிகமாக நான் லேசாகவும் தளர்வான நிலையிலும் இருக்கின்றேன்.
நான் நடனமாடணும் என்று நினைக்கின்றேன். நான் என்னுடைய சந்தோஷத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். நான் சந்திக்கின்ற சகோதர சகோதரிகளுடனும் இதை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சர்வசக்திவான் தன் பாபா நன்றி. என்னுடைய வாழ்க்கையை நான் தந்திருக்கின்றீர்கள், இதுக்கு ரொம்ப நன்றிகள். நான் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் இதை சந்தோஷமாக இருந்து ராஜயோகம் தியானத்தின் மூலம் உங்களுடைய நான் ஒப்பிருக்கின்றேன். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.